நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 1.5. படத்தில் காட்டப்பட்டுள்ள அம்புக்குறி படமானது P மற்றும் Q கணங்களுக்கான உறவை குறிக்கிறது. இந்த உறவை வெறும் 3 சப்டிவிஷன் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. கன கட்டமைப்பு முறை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பட்டியல் முறையில் எழுதுக, மூணாவது 6 மதிப்பகம் மற்றும் வீச்சகம் காண்க. சரிங்களா? கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த P Qன்றது இந்த அம்புக்குறி படம். இந்த ரெண்டு படத்துக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இங்கே 5 6 7 8 இருக்குது, 3 4 5 இருக்குது. 5க்கு நேரம் 3 இருக்குது, 6க்கு நேரம் 4 இருக்குது, 7க்கு நேரம் 5 இருக்குது. அப்போது இது எல்லாமே இந்த இதை இங்கே கொடுத்துருக்க நம்பரை விட 2 நம்பர் கம்மியாக கம்மியாக கொடுத்துருக்காங்களா? அப்போது இதை வச்சு தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த கன கட்டமைப்பு முறையை வந்து எழுத போகிறோம். சரிங்களா? அப்போது ஆறின் கன கட்டமைப்பு முறை பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஈக்குவல் இதை பிக்குன்னு கொடுத்துட்டாங்களா, இது எக்ஸ்ன்னு எடுக்க போகிறோம், இந்த ஒய்னு எடுக்க போகிறோம். அப்போது x, y such that இப்போது இதை விட இந்த ரெண்டு நம்பர் சின்னதாக இருக்குது. அப்போது ஒய் ஈக்குவல் எக்ஸ் மைனஸ் 2ன்னு எழுதுவோமா? ஏன்னா ஒய் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸை விட ரெண்டு நம்பர் சின்னதாக இருக்குது, அதனால் எக்ஸ் மைனஸ் 2 அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்போ எக்ஸ்ன்றது வந்து இது வந்து பீன்றது எக்ஸ்ன்னு எடுத்தோம், கியூ இந்த கியூன்றது வந்து ஒய்னு எழுதுமா, அதான் இங்கே எழுத போகிறோம். X belongs to P, Y belongs to Q, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து பாருங்கள் ரெண்டாவது. இப்போ நான் ரெண்டாவது பாருங்க பட்டியல் முறையா. பட்டியல் முறைன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அம்பு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை நம்ம ஆட் பண்ணி புள்ளியில் எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ எனக்கு 5 நேரம் 3 இருக்கா, அப்போது 5, 3. அடுத்து என்ன 6 இங்கே 4 இருக்கா, 6, 4. 7 இருக்குது, இங்கே 5 இருக்கா, 7, 5. இதுதான் பட்டியல் முறை. ஏன்னா இங்கே எட்டு எதுவுமே இல்லை, அதனால் இந்த 3 புள்ளி மட்டும் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து மூணாவது என்ன, மதிப்பகம் வீச்சகம். தேர்ட் பாருங்கள். இப்போ ஆறோட மதிப்பகம் கேட்டிருக்காங்களா, அதே போல் வீச்சகம் கேட்டிருக்காங்களா. இப்போது ஆறின் மதிப்பகம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஆறின் மதிப்பகம் வீச்சகம்னா இதுதான் ஆர், இதுதான் மீன் ஆர், இது மதிப்பகம், இது வீச்சகம். சரிங்களா? இங்கே வந்து மதிப்பகம்னா 5 6 7 மதிப்பகம், 3 4 5 வீச்சகம். இங்கே 8 இருக்குது, 8 தான் எடுத்து எழுதணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே 8க்கு வந்து எந்த நம்பர்ஸும் கொடுக்கல நமக்கு. அட்டப்படியில் தான் இங்கே 1க்குன்னா இங்கே 3னா இங்கேயும் 3 தான் வரும், இங்கே 4னா இங்கே 4 வரும். ஸோ இங்கே 8க்குன்னு எதுவும் கொடுக்காததுனால மதிப்பகம் பார்த்திங்கன்னா எல்லாமே கணத்தில் தான் இந்த மாதிரி சிம்பிள் போட்டு எழுதணும், ப்ராக்கெட் போட்டு எழுதக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து எழுதும் போது மதிப்பகம் என்ன 5, 6, 7, வீச்சகம் என்ன 3, 4, 5. ஓகேங்களா? அவ்வளோதான் அந்த சம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.